உண்மையாகவே அவர் இஸ்லாமிய மக்களின் மீது பற்று இருக்குமேயானால் இந்த C A A சட்டம் சம்பந்தமாக Vellore இப்ராஹிமோடு பொது வழியில் விவாதத்திற்கு தயாரா என்று நான் பகிரங்க சவால் விடுக்கிறேன். இந்த சவாலை அவர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு சேலையை கட்டிக்கொண்டு பெண்களை போன்று அவரும் சென்று விடலாம். திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரை தலித் மக்களுக்கான உரிமைகளை பறிக்கக்கூடிய துரோகியாக செயல்படுகிறார். இவருடைய வேடங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா களையிறதை நான் சொல்றேன். இவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். கடவுளை நம்புபவன் காட்டுமிராண்டி என்று சொல்லுகிற காட்டுமிராண்டி திரு ஈவேராவுடைய கொள்கை தான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்ற திருமாவளவன் ரம்ஜான் மாசத்துல நோன்பு நோக்கிற வேடம் போடுகிறார், தொப்பி அணிகிறார். யார் அதை வந்து நம்ம செய்ய சொன்னோம்? அவருக்கு தான் கடவுள் நம்பிக்கை கிடையாது. என்னோடு நேரடியாக அமர்ந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இஸ்லாமியர்களை புறக்கணிக்கிறது, இஸ்லாமியருடைய உரிமையை பறிக்கிறது என்று அவர் நிரூபித்தால் அடுத்த நிமிடம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நான் விலகி திருமாவளவனுடைய அந்த கொள்கையை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். மதத்தின் பெயரால் சிறுபான்மை மக்கள் துரத்தடிக்கப்பட்டால் அவர்களுக்கான அமெண்ட்மெண்ட் தான் இதே தவிர பாகிஸ்தானிலிருந்து இஸ்லாமியர்கள் முறைப்படி வந்தால் அவர்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்னு இருக்கிறதா? அப்படி ஏதாவது தடை இருக்கா? இல்லையே. உதயநிதி அவர்களும் அவருடைய மச்சானாக இருக்கக்கூடிய சபரீசன் திரு ஸ்டாலின் அவருடைய மருமகன் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய்களை கொள்ளையடிக்கிறார்கள் என்று அவருடைய அமைச்சரவையில் இருந்த திரு பி டி ஆர் தியாகராஜன் சொன்னதை மறந்துவிட முடியுமா? அதிமுக இன்றைக்கு அனாதையாக நின்று கொண்டிருக்கிறது. ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணி அமைப்போம் என்று சொன்னார். இன்றைக்கு கூட்டணிக்கே ஆள் இல்லாமல் யாராவது வருவார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறார். ஒரு படுபாதாளத்தில் விழுந்து விட்டார். அதற்கு காரணம் நன்றி மறப்பது என்பது அவருடைய ரத்தத்திலேயே இருக்கிறது.
இல்ல, கூட்டணி வைக்கிறது தான் பலமா?
எப் திரும்பவும் நான் சொல்றேங்க, நிச்சயமாக நிச்சயமாக
கூட்டணி இல்லாமலே அதிமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவினுடைய சிறுபான்மையின பிரிவின் தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் சிறப்பாக இருக்க.
முதலாவதாக உங்கள் மீது ஒரு கடுமையான தாக்குதல் திருமாவளவன் அவர்கள் முன் வச்சிருக்கிறார். C A A பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதில் இப் இப்படிப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு எதிரான இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் தெரியாமல் இங்கே ஒரு கிறுக்கன் Vellore Ibrahimனு ஒரு கிறுக்கன் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து விமர்சிச்சிருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரை தலித் மக்களுக்கான உரிமைகளை பறிக்கக்கூடிய துரோகியாக செயல்படுகிறார். ஏன்னா சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்லுகிற குடியுரிமை திருத்தச் சட்டத்தால் அதிகம் பலனடைய போவது தலித் சமூக மக்கள் தான். பாகிஸ்தான்லேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, ஆப்கானிஸ்தான்லேருந்து அதிகமாக விரட்டியடிக்கப்பட்ட மக்கள் பட்டியல் சமூக மக்கள். எந்த பட்டியல் சமூக மக்களுக்கான குரலாக திருமாவளவன் செயல்படுகிறேன் என்று இங்கு வேடம் போடுகிறாரோ, இப்போ இஸ்லாமிய வாக்கு வங்கி பெறுவதற்காக அந்த சமூக மக்களின் குடியுரிமைக்கு எதிராக பேசுகிறார். அப்ப இவர் தலித் சமூகத்திற்கான துரோகியாகத்தானே இருக்கிறார். அதை தாண்டி இஸ்லாமிய மக்களுக்காக இவர் பேசுகிறார் என்றால் இவருடைய வேடங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக களையிறதை நான் சொல்றேன். முதலாவதா, இவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். கடவுளை நம்புபவன் காட்டுமிராண்டி என்று சொல்லுகிற காட்டுமிராண்டி திரு ஈவேராவுடைய கொள்கை தான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்ற திருமாவளவன் ரம்ஜான் மாசத்துல நோன்பு நோக்கிற வேடம் போடுகிறார், தொப்பி அணிகிறார். யார் அதை வந்து நம்ம செய்ய சொன்னோம்? அவருக்கு தான் கடவுள் நம்பிக்கை கிடையாது. கடவுளை நம்பக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏன் இந்த வேடம் போடணும்? முதலாவது கேள்வி. நான் நோன்பு வைத்திருக்கிறேன், நான் இறை நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நான் ஒரு இஸ்லாமியனாக பேசுவது அவருக்கு வலிக்குது. ஆனா கடவுளை மறுக்கிற அவர், கடவுளை நிந்திக்கிற அவர் மசூதியில் போய் எங்களுடைய இஸ்லாமிய சகோதரரோடு இணைந்து தொழுகையில் ஈடுபடுகிறார் என்றால் இது யாரை ஏமாற்றுவதற்கு? இது இஸ்லாமிய மக்கள் முதல்ல புரியணும். அவர் என்ன நினைக்கிறாரு? ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக vellore ibrahim பேசுகிறார், அதனால வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறார் என்றால், திருமாவளவன் அவர்களுக்கு துணிவு இருக்குமேயானால், திருமாவளவன் அவர்களுக்கு திராணி இருக்குமேயானால், உண்மையாகவே அவர் இஸ்லாமிய மக்களின் மீது பற்று இருக்குமேயானால், இந்த C A A சட்டம் சம்பந்தமாக வேலூர் இப்ராஹிமோடு பொது வழியில் விவாதத்திற்கு தயாரா என்று நான் பகிரங்க சவால் விடுக்கிறேன். இந்த சவாலை அவர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு சேலையை கட்டிக்கொண்டு பெண்களை போன்று அவரும் சென்று விடலாம். ஆனா இவருக்கு இது போன்ற வாசகங்களை சொல்வதின் மூலமாக எங்களை கிறுக்கன் சொல்றாருல, அதற்கு பதிலடியாக இதை நான் கொடுக்கிறேன். திருமாவளவன் அவர்களுக்கு முடியாவிட்டால் அவருடைய கட்சியில யார் மிகச்சிறந்த கருத்தியலை பேசுவார் என்று அவர் நம்புகிறாரோ, அது ஆளூர் ஷானவாசாக இருக்கலாம் அல்லது வேறு யாராக இருக்கலாம், என்னோடு நேரடியாக அமர்ந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இஸ்லாமியர்களை புறக்கணிக்கிறது, இஸ்லாமியருடைய உரிமையை பறிக்கிறது என்று அவர் நிரூபித்தால் அடுத்த நிமிடம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நான் விலகி திருமாவளவனுடைய அந்த கொள்கையை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அப்படி நிரூபிக்காவிட்டால் திருமாவளவன் தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு தேசிய சிந்தனைக்கு வர தயாரா, கடவுள் நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ள தயாரா என்பதுதான் நான் முன்வைக்கிற கேள்வி. இதை திருமாவளவன் சந்திக்க தயாரா என்பதை பொதுமக்கள் அவரிடத்தில் கேட்க வேண்டும். உண்மையான தேசப்பற்றோடு நாங்கள் தயாராக இருக்கிறோம். களத்தில் கருத்தியலாக சந்திப்பதை விடுத்து பைத்தியக்காரர்கள் என்று எங்களை இது மாதிரி கேவலப்படுத்தினால் மக்கள் தேர்தலின் வெற்றியின் மூலமாக பாஜகவிற்கு ஒரு உறுதுணையாக நின்று திருமாவளவனை திருப்பி அடிப்பார்கள்.
இல்லை, நீங்கள் அவர் வந்து அதாவது பட்டியலின மக்களுக்கு துரோகியாக இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இஸ்லாமியர்னு ஒரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவர் தான் பண்ணுறார். இப்போ அங்கேருந்து வர்றதுல கூட மற்ற மதத்தவர்கள், அவங்க அலோவ் பண்ணுற மதத்தினர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்களாக இருந்தாலும் அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்குலாம் குடியுரிமை கொடுத்துருவாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிற அந்த ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறார். இதை ஆதரிக்கிறதுனால உங்க உங்களை விமர்சிக்கிறார்.
திருமாவளவன் போன்ற நம்பிக்கை துரோகிகள் இஸ்லாமிய சமூகத்தை பலியாடுகள் என்று நினைத்து கொண்டு இப்படி தேவையில்லாமல் அவர்களை உணர்ச்சி பொங்க முன்னிறுத்துவதனால இஸ்லாமிய மக்களுடைய மனநிலை எப்படி போகிறதுனா, இந்த நாட்டில் நமக்கான சம உரிமை இல்லை, நம்மளை இரண்டாம் கட்ட மக்களாக பார்க்குறாங்க, நம்முடைய குடியுரிமையை பறிப்பதற்கு திட்டமிடுகிறார்கள் அப்படின்லாம் தவறான ஒரு எண்ணங்கள் அதிகப்படுத்தும் பொழுது, இதே திருமாவளவன் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா போன்ற அந்த அமைப்போடு தொடர்புபடுத்தி அந்த இளைஞர்களை இப்படி உசுப்பேத்துனதுனால தான் நிறைய ஹிந்துத்துவ தலைவர்களை கொலை செஞ்சாங்க. எங்களை போன்று ஹிந்துத்துவ சிந்தனையை பேசக்கூடியவர்களை கடுமையாக தாக்குதல் நடத்தினாங்க. இதுக்கெல்லாம் திருமாவளவன் ஒரு காரணம். தமிழகத்தில் பயங்கரவாதத்தை இஸ்லாமியர்களை ஒரு சிலர் முன்னிறுத்துகிறார்கள் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க திருமாவளவன் காரணமாக இருக்கிறார், அவருடைய பேச்சு காரணமாக இருக்கிறது, இஸ்லாமிய மக்களை தவறாக தூண்டக்கூடியது காரணமாக இருக்கிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். அப்ப திருமாவளவன் வந்து தேவையில்லாமல் அச்சுறுத்துகிறார். நான் வெளிப்படையாக கேட்கிறேன், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதுல எங்க இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, எங்க இஸ்லாமியருடைய குடியுரிமை பறிபோகிறது என்று சொல்ல முடியுமா? இவர் கேட்கிறாரு, அதாவது எல்லாரையும் உள்ள விட்டுட்டு ஏன் இஸ்லாமியர்களை விடல? மடத்தனமாக இல்லையா திருமாவளவனுடைய பேச்சு? அந்த சட்டமே பெரும்பான்மை இஸ்லாமிய நாடுகள் என்று அறிவித்திருக்கக்கூடிய அந்த நாட்டில் மதத்தின் பெயரால் சிறுபான்மை மக்கள் துரத்தடிக்கப்பட்டால் அவர்களுக்கான அமெண்ட்மெண்ட் தான் இதே தவிர பாகிஸ்தான்ல இருந்து இஸ்லாமியர்கள் முறைப்படி வந்தால் அவர்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்னு இருக்கிறதா? அப்படி ஏதாவது தடை இருக்கா? இல்லையே. அறுநூறுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானிலிருந்து வந்த இஸ்லாமியர்களுக்கு பாரதம் குடியுரிமை தந்திருக்கிறது. திருமாவளவன் போன்ற முட்டாள்கள் இதில் முதல்ல தெரிந்து கொள்ளணும். அப்ப வரலாறு தெரியல, என்ன சட்டத்தில் இருக்கதோ அதை படிக்க தெரியல, உண்மை நிலவரம் தெரியல, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை உணர்ச்சி பூர்வமாக முன்னிறுத்தி வாக்கு வங்கியாக மாற்ற வேண்டும், அவர்களை இந்துக்களுக்கு எதிராக போராட வைக்க வேண்டும், சொந்த சமூகத்தை தலித் சமூகத்தை படுகொலியில் தள்ள வேண்டும் என்று தவறான விஷயங்களை முன்னெடுப்பதனால திருமாவளவன் பின்னால் இன்றைக்கு தலித் மக்களும் கிடையாது, திருமாவளவன் பின்னால் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களும் உண்மையை உணர்ந்து வெகு சீக்கிரத்துல பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், தேசிய நீரோட்டத்தின் பக்கம் வருவார்கள். நான் சவால் விடுக்கிறேன், திருமாவளவனுக்கு திராணி இருந்தால் என்னோடு மோதி பார்க்கட்டும், கருத்தியலாக களம் காண தயாராக இருக்கிறேன்.
கண்டிப்பாக இதற்கு அவங்க தரப்புல இருந்து என்ன பதில் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம் சார். இங்க அதாவது தேர்தல் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி அமைச்சு அவங்களுடைய தேர்தல் வேலைகளை துவங்கி இருக்கிறாங்க. அந்த வகையில பாஜக ஒரு நிறைய கூட்ட நிறைய கட்சிகளை சேர்த்து ஒரு மாபெரும் கூட்டணி போல அமைச்சாலுமே கூட பாஜகவால் இங்கே ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கருத்து இருக்கு. இங்கே என்ன இருந்தாலும் திராவிட சித்தாந்தம் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதுல இங்கே ஒரு அதில் மாற்று கருத்தே கிடையாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. அப்போ அதை தாண்டி பாஜக எப்படி ஜெயிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்து ஆண்டுகள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில் செய்த சாதனைகளை மக்கள் முன்னால் வைத்து நாங்கள் வாக்கு கேட்கிறோம். ஏழை மக்களுக்கு இலவசமாக குடிநீர் அளித்திருக்கிறோம், தூய்மையான குடிநீர் அளித்திருக்கிறோம். ஏழை மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இலவச கேஸ் கொடுத்திருக்கிறோம். முத்ரா கடன் திட்டத்தில் அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் பெண்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு தொழில் முனைவோராக மாறி இருக்கிறாங்க. பெண்களுக்காக இன்றைக்கு பல்வேறு நிதி உதவிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பெண்களை பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு திட்டங்களையும் வகுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா மேக் இன் இந்தியா என்ற திட்டமாக இருக்கட்டும், அல்லது ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தொழில் வளர்ச்சிக்காக வெறும் அரசு கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பை மட்டும் நம்பாமல் இவர்கள் தொழில்துறையில் முன்னேறி நிறைய மக்களுக்கு வேலை வாய்ப்பை தர வேண்டும் என்று அந்த திட்டம் இன்றைக்கு இளைஞர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு திட்டங்களையும் நாங்கள் சொல்லி வாக்கு கேட்கிறோம். திமுகவுக்கு என்ன யோக்கியதை இருக்கு, எதை சொல்லி அவர்கள் வாக்கு கேட்பாங்க? அவர்கள் கேஸுக்கு நூறு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்க, அவங்க குறைச்சாங்களா? பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்ப கூட மார்ச் எட்டு பெண்கள் தினத்தன்றைக்கு நூறு ரூபா குறைச்சிருக்கிறார். டீசல் விலையே குறைப்போம் நாலு ரூபான்னு சொன்னாங்க, குறைத்தார்களா? ஆனா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டும் மூன்று முறை பெட்ரோல் டீசல் விலையை குறைத்திருக்கிறார். முதல்ல ஒரு எட்டு ரூபா குறைச்சாங்க, அப்புறம் பத்து ரூபா குறைச்சாங்க, பிறகு ரெண்டு ரூபா குறைத்திருக்கிறார்கள். இதுவரை மொத்தமாக பெட்ரோலுக்கு வந்து பதினைந்து ரூபாயும் டீசலுக்கு பதினெட்டு ரூபாயும் குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நீங்க பாத்தீங்கன்னா வங்கி கடனை தள்ளுபடி செய்வேன் கூட்டுறவு கடனை அப்படின்னு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார். ஒற்றை ரூபாய் கூட தள்ளுபடி செய்யல. ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் யாரெல்லாம் ஏழை மக்களாக இருக்கிறார்களோ அந்த விவசாயிகளுக்கு வருடம்தோறும் ஆறாயிரம் ரூபாய் கௌரவ நிதி கொடுத்து இன்றைக்கு கண்ணியப்படுத்தி இருக்கிறார். விவசாயிகளுடைய அந்த வருமானம் போய் விளைநிலம் அழிந்த பொழுது ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி மூன்று ஆயிரம் தர வேண்டும் என்று இதே திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பேசினார். தான் ஆளுங்கட்சியாக வரும் பொழுது மூன்று ஆயிரம் கூட தரல. இது எவ்வளவு பெரிய மோசடி. எல்லா இடங்களிலும் பிரச்சாரம் செய்யும் பொழுது சொன்னார், சாராயத்தை நாங்கள் முற்றிலுமாக நிப்பாட்டுவோம், டாஸ்மாக நிறுத்துறதா முதல் கையெழுத்துன்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு டாஸ்மாக்னால நாற்பத்தையாயிரம் கோடி ரூபாய் வருமானம் ஈட்டி இந்தியாவிலே முதல் மாநிலம் இன்றைக்கு தமிழகம் என்பது போதைகளுடைய கலாச்சாரத்தின் உச்சமாக இருக்கிறார். அது பத்தாததற்கு இன்னைக்கு சிந்தட்டிக் ட்ரக்ல நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை கொண்டு வந்திருக்கிறார். அது பத்தாததுக்கு இன்றைக்கு ஒவ்வொரு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுகிறார்கள், அவர்களுக்கான ஓய்வூதியம் தரப்படலை.
பெரும்பாலான ஆசிரியர்கள் இன்றைக்கு ரோட்டுக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. செவிலியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி மாறி இருக்கிறது. செவிலியர்கள் தெருவிற்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழகம் முழுக்க எல்லா துறைகளிலும் அவர் இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரியாக இருக்கிற அந்த செக்ரட்டரியேட்ல இருக்கிற ஊழியர்களே போராடி ஒரு நாள் முழுக்க அந்த போராட்ட களத்தை அந்த இடத்திலேயே கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் எந்த இடத்தில் தமிழக முதல்வராக அமர்ந்திருக்கிறாரோ எல்லா இடங்களிலும் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது திமுக. சொன்ன வாக்குறுதிகளை ஏமாற்றி இருக்கிறது, மக்களை வஞ்சித்திருக்கிறது. குறிப்பாக பெண்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லி தகுதியுடைய பெண்களுக்கு என்று பாதி பெண்களை புறக்கணித்திருக்கிறார்கள் என்றால் அந்த தாய்மார்களுடைய வயிற்றெரிச்சல் என்னவாக இருக்கும்? கள்ளச்சாராயத்தை குடித்து இருபது தாய்மார்கள் தங்களுடைய தாலிகளை இழந்தார்களே, அது வீணாக போய்விடுமா? இப்படி நிறைய விஷயங்கள்ல துரோகம் இழைத்து ஊழலாக குடும்பம் குடும்பமாக கொள்ளையடித்து நிலச்சுவாந்தாரர்களாக எப்படி அன்னைக்கு ஜமீன்தார் ஆட்சி இருந்ததோ அந்த மாதிரி இன்னைக்கு இவருடைய குடும்பத்தினர் ரியல் எஸ்டேட் என்று வைத்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறார்கள். உதயநிதி அவர்களும் அவருடைய மச்சானாக இருக்கக்கூடிய சபரீசன், திரு ஸ்டாலின் அவருடைய மருமகன், ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய்களை கொள்ளையடிக்கிறார்கள் என்று அவருடைய அமைச்சரவையில் இருந்த திரு பி டி ஆர் தியாகராஜன் சொன்னதை மறந்துவிட முடியுமா? இப்படி ஊழல்ல, போதைப் பொருள் விற்பனையில, பெண்களுக்கு கொடுத்த வாக்குறுதியில, மக்களுக்கு அளிக்கிற நலத்திட்டங்கள் எல்லாவற்றிலும் துரோகத்தை இழைத்த இந்த திமுகவை எதிர்க்கிற நெஞ்சுறுதி படைத்த உண்மையான ஒரு கட்சி இருக்குன்னா அது பாரதிய ஜனதா கட்சி. ஊழலற்ற பிரதமரை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். அந்த பக்கம் யார் இருக்காங்க உங்களுக்கு பிரதமர் சொல்ல? திரு ராகுல் காந்தி அவர்கள் உளறி கொண்டிருக்கிறார். மகத்தான ஒரு ஹிந்து தர்மம் போற்றுகிற சக்தியை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்கிறார். அப்ப அவர்களுடைய நோக்கம் என்ன? ஹிந்து தர்மத்தை எதிர்ப்பதுதான் திரு ராகுல் காந்தியுடைய நோக்கம். ஹிந்து தர்மத்தை எதிர்ப்பதுதான் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய நோக்கம். ஹிந்து தர்மத்தை எதிர்ப்பதுதான் திராவிட கும்பலுடைய நோக்கம் என்றால் ஹிந்து தர்மத்தை பாதுகாப்பது பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம். அனைத்து தர்மங்களையும் மதிக்கக்கூடியது பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம். இதில் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் தமிழக மக்கள் என்பதுதான் தமிழக மக்களின் முன்வைக்கிற கேள்வி.
இல்லைங்க, பாஜக மீதான இப்போ பாஜகவினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே இப்போ நீங்களே கூட குறிப்பிட்டீங்க, இந்து தர்மத்தை காப்பது மதம் சார்ந்த விஷயங்களாகவே இருக்கிறது. சிஏஏ மீது வைக்கப்படுற குற்றச்சாட்டுலேயே முக்கியமானது மதச்ச மதம் சார்ந்த இந்த விஷயம், மதத்தை மையப்படுத்தி இந்த விஷயம் குடியுரிமை வழங்கப்படுறது அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே மதத்தை பேஸ் பண்ணி தான் பாஜக ரூல் பண்ணுறாங்க அப்படின்ற போது மதச்சார்பின்மை நாட்டில் மதம் சார்ந்து இயங்குற கட்சி எப்படி ஒரு சரியான கட்சியாக இருக்கும்? இது வந்து ஒரு சர்வாதிகார போக்குக்கு தானே வழிவகுக்குன்றது தானே பாஜக மீது இருக்கிற முக்கியமான ஒரு விமர்சனம்.
போலி செக்யூலரிசம், மதச்சார்பின்மை என்று பேசுகிற காங்கிரஸ் கயவர்களாக இருக்கட்டும், திமுக அயோக்கியர்களாக இருக்கட்டும், இவர்கள் வேடம் போடுவது போன்று நாங்கள் வேடம் போட தயாரில்லை. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஹிந்து சமயத்தின் மீது, ஹிந்து தர்மத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை உடையவர். அவர் எங்குமே அதை வெளிப்படுத்துகிறார். அதில் அவர் குறைவில்லாமல் நடத்துகிறார். கோவில்களில் வழிபடுவதாக இருக்கட்டும், அவர் விரதமாக இருக்கிறதா இருக்கட்டும், அல்லது ஸ்ரீராம ஜென்ம பூமியில வந்து அவர் பிராண பிரதிஷ்டை பண்ணதா இருக்கட்டும், எங்குமே அவர் இந்து என்பதில் முன்னிலைப்படுத்துகிறார். அது எந்த மாற்றமும் கிடையாது. அதே வேளையில் இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கையை மதிக்கிறார். ஒவ்வொரு பண்டிகையின் போதும் வாழ்த்து தெரிவிக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் அஜ்மீர் தர்கா ஷெரீஃப்ல அங்கு விரிக்கிற அந்த சாதர்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு வருடமும் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து அவர் வழங்குகிறார் என்றால் அந்த நம்பிக்கையை அவர் மதிக்கிறார். கிறிஸ்தவர்களை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து விருந்து வைத்து கிறிஸ்துமஸ் விழாவில் அவர் பங்கெடுக்கிறார், தேவாலயத்திற்கு செல்லுகிறார் என்றால் அவர் அந்த மதத்தின் நம்பிக்கைகளை மதிக்கிறார். அப்போ ஒரு மதத்தின் நம்பிக்கைகளை மதிக்க வேண்டும், அந்த மதத்தை போன்று வேடமிட தேவையில்லை என்று திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். அப்படித்தான் நாங்களும் இருக்கிறோம். நான் ஒரு இஸ்லாமியனாக இருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியில் இஸ்லாமியனாகத்தான் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறேனே தவிர எங்குமே குங்கும பொட்டிடுவதோ அல்லது திருநீர் பூசிக்கொள்வதோ அல்லது கோவில்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவதோ எங்கேயாவது பார்க்குறீங்களா? அப்படி செய்ய மாட்டோம், அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான் இஸ்லாமியனாக இருந்து என் தொப்புள் குடி உறவுகளான இந்து சகோதரரோடு நல்லிணக்கத்தோடு அந்த மதத்தின் மீது பாதிப்பு ஏற்படுமேயானால், தாக்குதல் தொடுக்கப்படுமேயானால் அதை இஸ்லாமியனாக நானும் அவர்களோடு ஒன்றிணைந்து எதிர்த்தால் அது மத நல்லிணக்கமே தவிர, நான் இஸ்லாமியன் ஹிந்து மாதிரி வேடம் போடுவது, இந்துக்கள் இஸ்லாமியர்கள் போன்று தொப்பி போட்டு வேடம் போடுவது, அந்த வேடத்திற்கு இங்கு வேலை இல்லை. திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்து தர்மத்தை காக்கிறார். இந்து தர்மத்தின் மீது பல்வேறு சோதனைகள், பல்வேறு தாக்குதல்கள் நடந்திருக்கிறது, அதை சரி செய்கிறார். அதே வேளையில் இஸ்லாமிய சமூகத்தின் மீதும் கிறிஸ்துவ சமூகத்தின் மீதும் பற்று கொண்டு அந்த சமூகமும் தேசிய நீரோட்டத்தில் இணைந்து இந்த தேசத்தின் வளர்ச்சியில் பங்கெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனாலதான் எங்களை போன்றவர்களை தலைவர்களாக முன்னிறுத்தி எங்களுக்கான உரிமைகளை வழங்கி தேசிய பொறுப்புகளை கொடுத்து பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்பை வழங்கி அந்த சமூகத்திற்கு நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு அற்புதமான வழியை காண்பித்திருக்கிறார். அதனால் திரு நரேந்திர மோடி அவர்களின் வழியை தேசம் முழுக்க உள்ள அனைத்து மக்களும் பின்பற்ற வேண்டும். அவர் தனி மனிதர் அல்ல, நூத்தி நாற்பது கோடி மக்களின் குடும்பத்தில் ஒருவர் என்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் சொல்கிறோம்.
இங்கே நீங்கள் திமுகவுக்கு எதிராக பாஜக தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாஜக இங்கே இருக்கிற தமிழக பாஜகவினராக இருக்கட்டும், பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது பேசுவதாக இருக்கட்டும், திமுகவை அவ்வளோ தாக்கி பேசும் பொழுது பாஜக வெர்சஸ் திமுக அப்படின்னு தான் இருக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு கள சூழலை சொன்னாலும், திமுக மீது இத்தனை விமர்சனங்களை வைத்தாலும், இங்கே தமிழ்நாட்டு மக்கள் என்னவோ திமுகவை ஒருவேளை பிடிக்கவில்லை என்றால் இங்கே அதிமுகவுக்கு தான் வாய்ப்பளிப்பார்கள், இங்கே அதிமுகன்ற இன்னொரு பிரதான கட்சி இருக்கே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இங்கே அதிமுகவின் இடத்தை பாஜக ரீப்ளேஸ் பண்ணிடுச்சா அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. இங்கே இரண்டாவது இடத்துக்கான போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூனா இரண்டாவது இடத்துக்கான போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. அது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில. அப்போ இங்கே அதிமுகவை மையப்படுத்தி பாஜகவுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்கள் வைக்கப்படுது. அதுல உங்களுடைய பதில் என்ன?
அதிமுக இன்றைக்கு அனாதையாக நின்று கொண்டிருக்கிறது. ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணி அமைப்போம் என்று சொன்னார். இன்றைக்கு கூட்டணிக்கே ஆள் இல்லாமல் யாராவது வருவார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறார். லெட்டர் பேடு கட்சிகளை எல்லாம் தன்னோடு உட்கார வைத்து அவர்களுக்கு தொகுதி தரலாமா என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு படுபாதாளத்தில் விழுந்து விட்டார். அதற்கு காரணம் நன்றி மறப்பது என்பது அவருடைய ரத்தத்திலேயே இருக்கிறது.
இல்ல, கூட்டணி வைக்கிறது தான் பலமா?
எப் திரும்பவும் நான் சொல்றேங்க, நிச்சயமாக நிச்சயமாக அவர் சொன்னார்ல, கூட்டணி வைப்பது பலம் என்பதனால தான் மெகா கூட்டணி என்று சொன்னார்.
கூட்டணி இல்லாமலே அதிமுக ஜெயிச்சிருக்கிறாங்க.
மெகா கூட்டணி இன்றைக்கு அமைக்க முடியல. இன்றைக்கு அவர் நம்பிக்கை துரோகத்தை செய்ததினால் எப்படி சசிகலா அம்மையார் அவர்களிடத்தில் நம்பிக்கை துரோகம் செய்து முதல்வராக பொறுப்பேற்று பிறகு மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுக்கு எதிராக ஐயா டிடிவி அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய வன்மத்தை வீசினாரோ, அதே போன்றுதான் நான்கு ஆண்டு கால ஆட்சியில் அவருக்கான இன்னல்களை தாங்கி பிடித்து பாரதிய ஜனதா கட்சி மிகச் சிறப்பான தோழனாக இருக்கும் பொழுது அந்த தோழமையை தூக்கி எறிந்துவிட்டு வாக்கு வங்கிக்காக சிறுபான்மை மக்களை ஏமாற்றுவதற்காக பாஜகவோடு நாங்கள் இல்லை என்று அவர் போட்ட வேஷம் இன்றைக்கு நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மெகா கூட்டணியை அமைத்திருக்கிறோம். அந்த மெகா கூட்டணி இன்றைக்கு திமுகவிற்கு சவாலாக இருக்கிறது. மிகப்பெரிய எதிர்ப்பு முனையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். திமுக தடுமாறி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு திமுகவுடைய எல்லா பேச்சுக்களும் எடப்பாடிக்கு எதிராக இல்லை, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறது. இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம், திமுக வெர்சஸ் பிஜேபி என்பதுதான் களத்தின் நிலவரமே தவிர இங்கு அண்ணா திமுகவை மக்கள் கண்டுகொள்ளவில்லை. ஏனென்றால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன கொள்கையை கொண்டிருந்தார்களோ, குடும்ப ஆட்சிக்கு எதிராக என்ன சூளுரைத்தார்களோ அதை இன்றைக்கு பாஜக கொள்கையாக கொண்டிருக்கிறது. அதனால் அதிமுகவுடைய தொண்டர்களும் நிச்சயமாக பாஜகவை ஆதரிப்பார்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்பார்கள். தர்மம் வெல்ல வேண்டும் என்றால் இங்கு தாமரை வெல்ல வேண்டும், தமிழகம் மாற்றம் பெறும்.
இன்னும் இப்போ நீங்க அப்படி குறிப்பிடுற அவங்க ஜெயலலிதா அவர்கள் கூட ஒரு கட்டத்தில் அவங்களுமே சொல்லியிருக்காங்க, தெரியாம நான் பாஜக கூட கூட்டு வச்சுட்டேன், கூட்டணி வச்சுட்டேன், இனிமே கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் ஜெயலலிதா. இன்னைக்கு பிரதமர் மோடி இன்னைக்கு மீட்டிங்ல கூட பேசும்பொழுது ஜெயலலிதா அவர்களை மேற்கோள் காட்டி பேசுறாரு. ஒரு அதாவது திமுக ஜெயலலிதா அவர்களுக்கு என்னென்ன கொடுமைகள் செய்தது, என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்னு கொஞ்சம் எல்லாரும் ஞாபகப்படுத்தி பார்க்கணும்னு சொல்றாரு. வாக்குக்காக ஜெயலலிதா அவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நிலைமைக்கு பாஜக வந்திருக்கிறதா? பாஜக அவங்களுடைய விஷயங்களெல்லாம் சொல்லி இங்க மக்களோட மக்கள் மக்கள் கிட்ட அபிமானத்தை சம்பாதிக்க முடியாதா? அப்ப இங்கேயும் அதிமுகவினுடைய ஒரு உதவி தான் தேவைப்படுதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும்ல பாஜக பாஜக மேல.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராவதற்கு முன்னால் குஜராத் மாநிலத்தின் முதல்வராக இருந்த பொழுதே அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு நெருங்கிய நட்பு இருந்தது, நல்ல தோழமை இருந்தது. எந்த அளவிற்கென்றால் சில இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் தமிழகத்திற்கு மோடி வந்தால் கடுமையாக எதிர்ப்போம் என்று போராடிய நிலையில் கூட திரு நரேந்திர மோடி அவர்களை தன்னுடைய வீட்டிற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அழைத்து விருந்தளித்து கண்ணியப்படுத்திய நிகழ்வை நாம் மறந்துவிட முடியாது. முதல்வராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்கக்கூடிய ஒவ்வொரு கட்டத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களை அனுப்பி தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதனால் அரசியலை தாண்டி அன்பும் மரியாதையும் மிக்கவர்கள் ஒருவருக்கொருவர். அந்த நட்பை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நினைவுபடுத்துகிறார். தோழமையோடு இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை திமுக எவ்வாறெல்லாம் இழிவுபடுத்தியது, எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தியது என்பதை நினைவுபடுத்துகிறார் என்றால் அது வெறும் அரசியலுக்காக அல்ல, உண்மையான அன்பு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இருந்தது. அதைத்தான் வெளிப்படுத்துகிறார். அதை வந்து அதிமுக காரர்கள் தான் அம்மையாரை புகழ வேண்டும் என்பது இல்லை. உண்மையான நட்பு இருக்கிற, மரியாதை இருக்கிற யார் வேண்டுமானாலும் அதை பேசலாம். அதற்கு அதிக தகுதி படைத்தவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அவர் பேசுகிறார் என்றால் அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வாக்கு வங்கிக்காக பேசுகிறார் என்று நினைக்க மாட்டார்கள். ஒரு ஆன்மீகவாதியாக ஒரு மிகச்சிறந்த தலைவன் அம்மையாரை நினைவு கூறுகிறார் என்றால் அது அதிமுகவிற்கு கிடைக்கிற பெருமை அல்ல, அம்மையாருக்கு கிடைக்கிற பெருமை. அதிமுக தொண்டன் இந்த முறை பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வாக்களிப்பான். ஏனென்றால் தேசம் முழுக்க வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என்று சொல்லுகிறது. இந்த குரல் எல்லா இடங்களிலும் எதிரொலிக்கும். நானூறு இடங்களை தாண்டி பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி அமரும். இந்த பண்டாரவாடைகள் என்று சொல்லக்கூடிய பரதேசிகள் என்று யாரெல்லாம் எங்களை பற்றி பேசினார்களோ இவர்கள் படுக்கக்கூட இடமில்லாமல் தமிழகத்தை விட்டு துரத்தி அடிக்கப்படுவார்கள்.
இப்போ ஜெயலலிதா அவர்களோடு இருந்த நட்பை வந்து ரொம்ப பெருசா நினைக்கிற பிரதமர் மோடி அவர்கள் எப்படி பேசினார் அப்படின்னா, ஒரு கட்டத்துல கூட்டணி தர்மத்தை மீறி ஜெயலலிதா அவர்களை விமர்சிச்சு அண்ணாமலை பேசின சமயத்துல பிரதமர் மோடி அவர்கள் அண்ணாமலைய என்னன்னு கண்டிச்சிருக்கணும்ல. அப்ப பண்ணாத அப்ப பண்ணியிருந்தா நீங்க சொல்ற அந்த தோழமைக்கு மதிப்பு கொடுக்கறதா இருந்திருக்கணும்ல, இன்னொரு பக்கம் கூட்டணி தர்மத்துக்கும் மதிப்பு கொடுக்கறதா இருந்திருக்கும்ல. ஆனா அப்ப பண்ணாத பிரதமர் மோடி அவர்கள் இப்ப வந்து ஜெயலலிதாவை தூக்கி பிடிச்சு பேசுறாரு. அதனால தானே இந்த கேள்வி வருது.
அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எங்குமே விமர்சிக்கல. ஊடகங்கள் அப்படி விமர்சித்ததாக காட்டியதே தவிர ஒரு நாளிதழில் வந்த செய்தியை குறிப்பிட்டு இப்படி குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னாரே தவிர தன்னுடைய கருத்து என்று சொல்லி அம்மையார் ஜெயலலிதாவை எங்குமே அவர் பேசல, இழிவுபடுத்தலை. ஆனால் திட்டமிட்டு அதிமுகவில் உள்ள ஒரு சில தலைவர்களும் அதே போன்று திராவிட கும்பல்களும் திரு அண்ணாமலை அவருடைய வளர்ச்சியை பிடிக்காமல் அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக தமிழகத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதை தடுப்பதற்காக இப்படி ஒரு பிரச்சாரத்தை செய்தார்கள். அந்த பிரச்சாரம் எடுபடாமல் போனது என்பது நிதர்சன உண்மை.
ஓகே, நிறைவாக நான் வந்து பாமக அவர்கள், பாமக வந்து இப்போ பிஜேபி கூட சேர்ந்துருக்கிறாங்க, இப்போ லாஸ்ட்டாக அவங்க தான் சேர்ந்துருக்கிறாங்கன்ற பட்சத்தில் அதை மேற்கோள் காட்டி கேட்கும்போது, கேள்வி கேட்கும்போது பாமக வந்து ஒரு மூழ்கும் படகுல போய் அவங்களும் ஜாயின் ஆயிட்டாங்க, பாஜகன்ற ஒரு மூழ்கும் படகுல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அந்த கருத்தை முன் வச்சு தற்போதைய தேர்தல் அரசியல் களத்துக்கும் அண்ட் அவர் சொன்ன கருத்துக்குமான பதிலை கேட்டு நான் இந்த இந்த நேர்காணலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வெற்றிக்கு பிறகு நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் காங்கிரஸ் எந்த அளவிற்கு மூழ்கி போக போகிறது. கடந்த இரண்டு பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்து இல்லாமல் இழிவடைந்த நிலையில் இன்னும் மோசமான தோல்வியை காங்கிரஸ் சந்திக்கப் போகிறது. பாரதிய ஜனதா கட்சி அரியணையில் ஏறும். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதினோராவது முறையாக செங்கோட்டையில் கொடியேற்றுவார்கள். தமிழகத்திலிருந்து இரட்டை இலக்கத்தில் பாஜக சார்பாக வென்று பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சர்களாக உருவாகக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் நடக்க போகிறது. அதனால மூழ்கிற கப்பல் காங்கிரஸ் தானே தவிர பாரதிய ஜனதா கட்சி கிடையாது.
கருத்து கணிப்பு கருத்து கருத்து கணிப்புகளையும் தாண்டியா
கருத்து கணிப்புகளை வந்து பாஜக என்றைக்குமே நம்புவது கிடையாது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் எல்லா ஊடகங்களும் சொன்னது காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும், பாரதிய ஜனதா கட்சி பதினஞ்சு இருபது சீட்டு தான் ஜெயிக்கணும். ஆனால் ஊடகங்களுடைய அந்த எண்ணத்தை கணிப்பை பொய்ப்படுத்தி ஐம்பத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களோடு பலம் பொருந்தி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது சத்தீஸ்கர் மாநிலத்தில்னா கருத்து கணிப்புகளை தவிடுபடியாக்கி இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் சாதிக்கும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.